யாருன்னு தெரியல, ஆனா நான் என்ன பேசுறேன், எங்க போறேன், என் அக்கவுண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு எல்லாத்தையும் ஒருத்தன் பாத்துக்கிட்டே இருக்கான். நேத்து ராத்திரி என் போன் சும்மா தான் டேபிள் மேல இருந்துச்சு. ஆனா கேமரா லைட் மட்டும் தானா பிளிங்க் ஆச்சு. என் பெட்ரூம் வரைக்கும் ஒரு அந்நியன் வந்துட்டான்னு நினைக்கும் போது குரல் உடைங்கிறது.
பயப்படுறதுனால எதையும் மாத்த முடியாது Arjun. நீ சொல்றது Cyber Stalking. உன் பயம்தான் அவனுக்கு மூலதனம். ஆனா அந்த பயத்தை உடைக்கிற ஆயுதம் சட்டம்னு உனக்கு தெரியுமா?
சட்டமா? விரக்தியான சிரிப்பு. Priya, இது நிஜ உலகம். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஆன்லைன்ல லோன் ஆப்ல 5000 ரூபாய் கடன் வாங்கினான். அவன் போட்டோவை ஆபாசமா Morphing பண்ணி அவன் கான்டாக்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் அனுப்பிட்டாங்க. அவமானம் தாங்க முடியாம அவன் தற்கொலை வரைக்கும் போயிட்டான். அங்க உங்க சட்டம் என்ன பண்ணுச்சு?
நீ சொல்றது ஒரு பெரிய சோகந்தான் Arjun. ஆனா அந்த தற்கொலைக்கு காரணம் கடன் இல்ல, சட்ட விழிப்புணர்வு இல்லாததுதான். ஒருத்தரோட போட்டோவை Morphing பண்ணி மிரட்டுறது IT Act Section 66E படி தனி உரிமை மீறல். அது மட்டும் இல்லாம ஆபாசமா சித்தரிச்சா செக்ஷன் 67 கீழ் 5 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். பிரச்சனை என்னன்னா, நாம போலீஸ் ஸ்டேஷன் போனா அசிங்கம்னு நினைக்கிறோம். அந்த அமைதிதான் குற்றவாளிக்கு தைரியத்தை கொடுக்குது.
நீ சொல்ற செக்ஷன் எல்லாம் கோர்ட்ல பேசலாம். ஆனா டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்திருக்கு தெரியுமா? போன வாரம் எனக்கு ஒரு வீடியோ கால் வந்துச்சு. என் சொந்த அண்ணன் மாதிரியே முகம், அதே குரல். ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், அவசரமா காசு வேணும்னு சொன்னான். நானும் பதறி போய் அனுப்புனேன். அப்புறம்தான் தெரிஞ்சது அது என் அண்ணன் இல்ல, AI Deepfake. ஒரு மனுஷனோட முகத்தையும் குரலையும் திருடுற அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்திருக்கு. இதுக்கு உங்க சட்டத்துல என்ன பதில் இருக்கு?
இது ஒரு பயங்கரமான சவால் தான். ஐடென்டிட்டி தெஃப்ட், அடையாள திருட்டு. இதுக்கு தான் இப்ப Digital Personal Data Protection Act கடுமையாக்கப்பட்டிருக்கு. உன்னோட குரலையோ முகத்தையோ அனுமதி இல்லாம ஒருத்தன் பயன்படுத்தினா அதுக்கு கோடிக்கணக்குல அபராதம் விதிக்க முடியும். அது மட்டும் இல்லாம செக்ஷன் 66D படி பர்சனேஷன், ஆள்மாறாட்டம் பண்ணி ஏமாத்துறதுக்கு 3 வருஷம் சிறை தண்டனை இருக்கு.
சரி, சட்டம் இருக்குன்னு ஒத்துக்கிறேன். ஆனா என் அக்கவுண்ட்ல இருந்து பணம் போனது போனது தானே. ரஷ்யாவுல உட்கார்ந்து ஒருத்தன் ஹேக் பண்றான். நம்ம ஊர் போலீஸ் பிளைட் புடிச்சு ரஷ்யாவுக்கா போக முடியும்?
இங்கதான் நீங்க எல்லாரும் தப்பு பண்றீங்க. பணம் போன உடனே நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்? தலையில கைய வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பேன். இல்லன்னா பேங்க்குக்கு ஓடுவேன்.
அதுதான் தப்பு. ஒரு விபத்து நடந்தா எப்படி Golden Hour முக்கியமோ, அதே மாதிரி சைபர் கிரைம்லயும் முதல் 1 மணி நேரம் ரொம்ப முக்கியம். பணம் திருடப்பட்ட அடுத்த நிமிஷமே நீங்க 1930 சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணணும். அப்படி பண்ணா அந்த பணம் ஹேக்கரோட அக்கவுண்ட்ல இருந்து வேற எங்கேயும் போக முடியாதபடி ஃப்ரீஸ் பண்ண முடியும். அரசாங்கம் இதுக்காகவே I4C, Indian Cyber Crime Coordination Centre ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை பேருக்கு இந்த 1930 நம்பர் மனப்பாடமா தெரியும்?
நிஜமாவா சொல்ற? 1930க்கு கால் பண்ணா பணத்தை மீட்க முடியுமா? இவ்வளோ நாளா இது தெரியாம போச்சே.
அத தான் சொல்றேன், சட்டம் பலவீனமானதில்ல, நம்ம அறிவு தான் பலவீனமா இருக்கு. நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு Priya. ஆனா ஒரு லிங்க், ஒரே ஒரு லிங்க் கிளிக் பண்ணா மொத்த வாழ்க்கையும் காலி. பெட்ரூம்ல கேமரா இருக்குமோன்னு பயம், அக்கவுண்ட்ல காசு இருக்குமோன்னு பயம். இந்த டிஜிட்டல் உலகத்துல நிம்மதியே இல்லையா? நிம்மதி வேணும்னா நாம பொறுப்பா இருக்கணும் Arjun. வீட்டு கதவை பூட்டாம தூங்கிட்டு திருடன் வந்துட்டான்னு சொல்றதுல என்ன நியாயம்? டூ ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் ஏன் இன்னும் நிறைய பேர் ஆன் பண்ணல? ஃப்ரீ கிஃப்ட், லாட்டரின்னு வர மெசேஜ ஏன் ஆசைப்பட்டு கிளிக் பண்றோம்? பாஸ்வேர்டை ஏன் 123456னு வைக்கிறோம்? ஹேக்கர்ஸ் நம்ம டெக்னாலஜியை ஹேக் பண்றதில்ல, நம்ம மனசை தான், ஹியூமன் மைண்ட தான் ஹேக் பண்றாங்க. சோஷியல் என்ஜினியரிங் தான் அவங்க ஆயுதம். விழிப்புணர்வு தான் நம்ம கேடயம்.
நீ சொல்றது சரிதான். இவ்வளவு நாள் நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன். ஆனா இப்ப புரியுது, பயத்தை விட அந்த ஆபத்தை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
கண்டிப்பா Arjun. இணையம் ஒரு காடு மாதிரி. அங்க அழகான பூக்களும் இருக்கு, விஷ பாம்புகளும் இருக்கு. பாம்பு பார்த்து பயப்படாம கையில ஒரு தடிய வச்சுக்கிட்டு நடக்கணும். அந்த தடி தான் சட்டம் மற்றும் பாதுகாப்பு.
சூப்பர் Priya, இன்னைக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமா அந்த 1930 ஹெல்ப்லைன் நம்பர். நண்பர்களே, இந்த வீடியோ பாக்குற நீங்க என்னைக்காவது இது மாதிரி சைபர் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. மத்தவங்களுக்கு அது பாடமா அமையட்டும்.
சட்டம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள், டிஜிட்டல் பாதுகாப்பு பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க நம்ம Sattam & Vinoth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. விழித்திருங்கள், பாதுகாப்பாயிருங்கள்.
விழித்திருங்கள், பாதுகாப்பா இருங்கள். நன்றி.
நன்றி.